ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்மா அத்தோ ஃபுட் கார்னர் தான் வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார் ஆர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் ஆவின் ஜங்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு வெளியவே வந்து இது லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ வண்டி தள்ளு வண்டியில் வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து நிறைய இயர்ஸாக வந்து இங்கே வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்களாமா. நாங்கள் இங்கே வீடு ஷிஃப்ட் ஆகலாந்துலேருந்து நிறைய டைம் வந்து இங்கே விசிட் பண்ணி சாப்பிட்டுட்டோம். சூப்பராக இருக்குது. இங்கே ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த முட்டை மசாலான்னு ஒன்று கொடுப்பாங்க, செம்மையாக இருக்கும். போனீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே என்னெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்மா ஐட்டம் ஃபுல்லாகவே இருக்குது. வெஜ் அத்தோ ப்ளஸ் சூப், முட்டை atho plus soup, chicken atho, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா egg fry atho, chicken atho fry soup, அதுக்கப்புறம் பாங்கா, பேஜோ, அதுக்கப்புறம் பேஜோ மசாலா, அப்புறம் பேஜ் மசாலாலேயே சிக்கன், அதாவது பேஜ் மசாலாலேயே முட்டை, பேஜோ சூப்பு, வெஜ் சூப்பி நூடுல்ஸ், அதுக்கப்புறம் வெஜ் சூப்பி நூடுல்ஸ் ப்ளஸ் முட்டை, மசாலா முட்டை, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இங்கே கொடுக்குறாங்க. நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது, அதாவது ஈவினிங் லைட்டாக நாங்கள் வந்து சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா முட்டை மசாலா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ அந்த கடை பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஸோ இங்கே பெரியார் ஆர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் ஆவின் ஜங்ஷன் இருக்குது. ஆவின் ஜங்ஷனுக்கு வெளியவே வந்து இந்த தள்ளு வண்டி போட்டுட்டு இருப்பாங்க. இங்கே வந்து 5:30 பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கூட்டம் சேர ஆரம்பிச்சிரும். 5:30க்கே அவங்க வந்துருவாங்க. ஸோ இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அத்தோ ஐட்டம்ஸ்லாம் சூப்பராக மூவ் ஆகும். ஸோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெஜ் அத்தோவும் இருக்குது, அதுக்கப்புறம் நான்வெஜ் அத்தோவும் இருக்குது, பேஜோ இருக்குது. ஸோ பேஜோ வந்து நான் குக் பண்ணாமல் கொடுப்பாங்க. Indian style and Burma style ரெண்டு ஸ்டைல்லையுமே போட்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த அண்ணாட்டையே நம்ம கேட்டிருப்போம். ஸோ இயர், அதாவது வீடியோ எண்டில் அந்த அண்ணா பேசியிருப்பார், என்னெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு தெளிவாக அவரே சொல்லியிருப்பார். ஸோ நான் வந்து அங்கே இருக்கக்கூடிய லிஸ்ட்டு பார்த்து நான் சொன்னேன். ஆனால் அவரே வந்து சொல்லும் போது உங்களுக்கு நல்லாவே புரியும். இது வந்து சிக்கன் ஒத்தோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட், சூப்பராக இருக்கும். இங்கே ஒன்ஸ் வந்தீங்கன்னா விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த அத்தோ ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து அன்ஹெல்த்தியா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு மாவுல தான் செய்யறது. அதனால வந்து உங்களுக்கு மைதாவோ வேற எதுவுமே கிடையாது. குச்சிக்கிழங்கு மாவு ரொம்பவுமே ஹெல்த்தி தான், ஹெல்த்தியான ஃபுட்டு தான். அதனால வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ அது போக அவங்க அது காம்போவாக ஒரு சூப் கொடுக்குறாங்க. வாழைத்தண்டு சூப் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஸ்டைல், அதாவது அது வந்து நம்ம சொன்னாதான் வாழைத்தண்டு ஜூஸ்னே நம்ம வந்து அதை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும், கண்டுபிடிக்க முடியும். இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு என்னன்னு கண்டுபிடிக்க சொன்னீங்கன்னா இது ஒரு நான்வெஜ் சூப்புன்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் வெஜ் அது பியூராக, அதாவது ஃபுல்லாகவே வெஜ் அது. வெஜ்ஜில் தான் வந்து அந்த வாழைத்தண்டு சூப் வந்து கொடுக்குறாங்க. ஸோ தனியாக வேணும்னாலுமே 20 ருபீஸ் வாங்கி நம்ம குடிச்சிக்கலாம். ஸோ நம்ம வெஜ் அத்தோ சொன்னோம் அப்படின்னா காம்போவாக அவங்க ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க அத்தோவில் கலந்து சாப்பிட்றதுக்கு. சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். போனீங்கன்னா மஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆவின் ஜங்ஷனுக்கு வெளியே ஒட்டுன மாதிரியே இருக்கும். ஸோ சண்டே மட்டும் வந்து ஹாலிடே, அதாவது லீவு. I think அது அப்படி தான் நினைக்கிறேன், லீவ் தான் நினைக்கிறேன், அன்றைக்கி அப்படி தான் சொன்னாங்க. ஸோ காண்டாக்ட் நம்பர் வேணாலும் நான் அதில் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா கேட்டுட்டு கூட நீங்கள் போய்க்கலாம்.
இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதாவது முழுக்க முழுக்க ஹலால், முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்றாங்க இல்லையா, ஹலாலான்னு கேட்டிருக்கு. அங்கேயே வந்து அவங்க ஹலால்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்கள், அவங்க இது ரெடி பண்ணிட்டு இருக்கிறது தான் பேஜோ. இது வந்து வித்தவுட் ஃபயரில் வந்து செய்கிறாங்க பேஜோ. இது வந்து அத்தோ, அவர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறது அத்தோ. அதை வந்து ஃபயரில் தான் செஞ்சு கொடுப்பாங்க நமக்கு. நாங்கள் வந்து முட்டை ஆர்டர் சொல்லிட்டு அத்தோ ஆர்டர் சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ முட்டை பார்த்தீங்கன்னா அவங்க ரெடி பண்ணுறது பாருங்க. ஸோ பாயில்டு எக்கை வந்து கட் பண்ணி அதில் வந்து நிறைய ஆனியன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான ஆனியனும் வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு போடுறது என்ன அப்படின்னா மிளகாய் தூள் போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைடு ஆனியன் நல்லா ஃப்ரைடு பண்ணிடுவாங்க இல்லையா, அந்த ஃப்ரைடு ஆனியன் கொஞ்சம் அள்ளி வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் மாதிரி வச்சுருக்காங்க. அது என்னென்னா கார்லிக் ஆயில். கார்லிக்கு வந்து நல்லா அதில் வந்து ஃப்ரை பண்ணி அந்த ஆயில் வச்சுருப்பாங்களாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புளி தண்ணி, சரிங்களா? ஸோ அதை வந்து ஜூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் அதை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தலையும் அதுக்கப்புறம் வெங்காயமும் வச்சு கொடுக்குறாங்க. செம்மையாக இருக்குங்க. இது நான் வந்து அடிக்ட்னே சொல்லலாம். சூப்பராக இருக்கும். நாங்கள் போனாலே ஃபஸ்ட்டு இதாக ட்ரை பண்ணுவோம். அத்தோ சொல்லிட்டு இதுக்காக வெயிட் பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம்.
வணக்கங்க, நான் பர்மா அத்தோ ஃபுட் கார்னருங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 5 வகை அத்தோ போடுறோம். வெஜ்ஜு, எக்கு, சிக்கன் பர்மா டேஸ்ட்டில் இருக்கும். சூடாக வராது, புளிப்பு காரமாக இருக்கும். Egg fried, chicken fried Indian ஸ்டைலில் பண்ணுவோம். இது வந்து தோசைக்கல்லில் போட்டு தருவோங்க. 5 அத்தோவுக்கு சூப்பு காம்போவும் வந்துடும். சூப்பு வெஜ்ஜு தான், நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். அத்தோ வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்மா டேஸ்ட்டில் வந்து புளிப்பு காரமாக இருக்கும். இந்தியன் ஸ்டைலில் வந்து சூடாக காரமாக இருக்கும். 2 சூப் அதுக்குள்ள ஆட் பண்ணி சாப்பிடுங்க. இன்னொரு மூணாவது இன்னொரு டேஸ்ட் இருக்குங்க. 5 அத்தோ பண்ணுறோம். 3 வகை பேஜோ மசால் பண்ணுறோம். நூடுல்ஸ் இல்லாமல் வர்றது தான் பேஜோ மசால், அதை பண்ணுறோங்க. மசாலா முட்டை, வாழைத்தண்டை சூப்லேயே வந்து பேஜோ போட்டுருக்கோம். பேஜோ சூப்பு, அது வெஜ்ஜு எக்கு 2 இது இருக்குதுங்க. எக் பேஜோ சூப் இருக்குது, சூப்பி நூடுல்ஸ் இருக்குதுங்க. Veg egg.
அந்த அண்ணா சொல்கிறது கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கே இருக்குது. வேணுங்கிறவங்க ஈவினிங் 5:30லேருந்தே அவங்க வந்துடுவாங்க. நீங்கள் ஒரு 6 o'clock பக்கம் வந்தீங்கன்னா போதும். ரெகுலராக நீங்கள் வர மாதிரி இருந்தால் அங்கே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் சேவ் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முட்டைலாம் வேணும்னா எடுத்து வச்சுருப்பாங்க. இல்லைனா சீக்கிரமாகவே வந்து அங்கே வந்து ஸ்டாக் அவுட் ஆயிரும், அதாவது தீந்துரும். ஏன்னா அங்கே நிறைய ரஷ்ஷு, பசங்க பொண்ணுங்க ஃபேமிலிஸ் இந்த மாதிரி நிறைய அங்கே வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும் அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து நிறைய வந்து சீக்கிரமாகவே தீந்துரும். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வந்து அந்த நம்ம நம்பரை வந்து ஃபஸ்ட் டைம் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து சூப் வாங்கினோம், முட்டை வாங்கினோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அத்தோ, சிக்கன் அத்தோ வாங்கியிருந்தோம் எல்லாத்துக்குமே.
ஸோ நான், பசங்க, அவர், அப்புறம் அழகண்ணா வந்திருந்தார். அவரையும் கூப்பிட்டு போயிருந்தோம். அழகண்ணா யாரும் இல்லை, அவரோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ நாங்கள் எல்லாமே போய் சாப்பிட்டு வந்தோம். நீங்களும் என்னைக்காச்சும் ஒரு நாள் வெரைட்டியாக ஏதாவது ஃபுட் டேஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று விடாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் என்னோட வீடியோஸை ஒன்று விடாமல் தவற விடாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
ம். வைக்கலாம்.
சூப்பரா இருக்கு.